நண்பர்களே வணக்கம். இதுவரையும் GFR சீரீஸில் வந்து நம்ம இது போட ஆரம்பித்தது வந்து இந்த ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் குட்ஸ் ரிலேட்டட், அதாவது பர்ச்சேஸ் ப்ரொசீஜர் எப்படி வாங்குறதுக்கு, டெண்டர்லாம் எப்படி பண்ணுறது, ஜெம்மில் வாங்குறதுக்கு என்ன ரூலுங்கிறத பற்றி கேள்விகளை வச்சு தான் GFR ரூல் போடுங்கன்னு எனக்கு ரிக்வஸ்ட், வேண்டுகோள்கள் வந்துக்கிட்டு இருந்தது. அதை வச்சு ஆரம்பித்தேன். பட் இப்போ இவ்வளோ வீடியோக்கு அப்புறம் தான் இதுக்கு வர்றோம்னா அதுக்கு காரணம் வந்து அடிப்படை விதிகள், இந்த பர்ச்சேஸுக்கு சம்மந்தப்பட்ட பட்ஜெட்டிங், அதுக்கு முன்னாடி பொதுவாக அரசாங்க நிதியை பயன்படுத்தும் போது என்னென்ன கவனங்கள் இருக்கணும், பணங்களை எப்படி யூட்டிலைஸ் பண்ணணுங்கிறதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு அடுத்து டெண்டருக்கு போகிறோம். நேரடியாக டெண்டருக்கு போகிறோம்னு சொல்லிட்டு கண்ண மூடி பண்ண முடியாதனால தான் அவ்வளோ விஷயங்களை சொல்லிட்டு வந்தேன். இப்போ அதனுடைய தொடர்ச்சியாக இப்போ தான் நம்ம மெயின் இதுக்கு வந்திருக்கிறோம், ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் குட்ஸ் அப்படிங்கிறப்ப அதுக்கு என்ன செய்ய போகிறோம்னு சொல்லி அது சம்மந்தப்பட்ட ரூல்களை இதில் பார்ப்போம். இது ஒரு எப்படியும் ஒரு பத்து வீடியோவில் முடிக்கிற மாதிரி வருது. ஏன்னா அவ்வளோ விஷயங்கள் இருக்குது. பெரிய பெரிய வீடியோ போட்டாலும் போர் அடிக்குன்னு சொல்கிறாங்க. அதனால் சின்ன சின்ன ஒரு ஒரு ரூல் ரெண்டு ரூலை சேர்த்து சேர்த்து அதனுடைய விளக்கங்கள் கொடுக்குற மாதிரி பண்ணுறேன். இதில் இப்போ rule number one forty two நூற்றி நாற்பத்தி ரெண்டுலேருந்து நூற்றி எழுபத்தி ஆறு வரைக்கும் ப்ரொக்யூர்மெண்ட் ஆஃப் குட்ஸ் இருக்குது. நூற்றி எழுபத்திலேருந்து எழுபத்தி ஏழுலேருந்து இரநூத்தி ஆறு வரைக்கும் ரூல் வந்து procurement of consultation services and non consultation service மாதிரி, அந்த கன்சல்டன்ட் ஆர் நான் கன்சல்டன்ட் அந்த மாதிரி சர்வீசஸ் ரிலேட்டட் இதில் அடுத்து வரும். இப்போ குட்ஸை பற்றி பார்க்க போகிறோம். அதில் என்ன ரூல் நூற்றி நாற்பத்தி ரெண்டு. இந்த சாப்டரில் சொன்னதுபடி எல்லா மினிஸ்ட்ரியும் டிபார்ட்மெண்ட்டும் இதை தான் ஃபாலோ பண்ணணும். அது மட்டும் இல்லை, ப்ரொக்யூர் பண்ணுற இந்த வாங்குறது நிறைய வாங்குகிற டிபார்ட்மெண்ட், இந்த ministry of defence, electronics department, இப்போ என்ஐசி, அவங்கெல்லாம் வந்து டிபார்ட்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷனும் போட்டுக்கலாம். இப்போது டிபார்ட் அட்டாமிக் எனர்ஜின்னு வச்சுக்கோங்க, அவங்க டிபார்ட்மெண்ட்டில் வந்து என்னென்ன தேவை, எப்படி எப்படி ஃபாலோ பண்ணுங்கிறத இது பேஸ் ரூலு. இதனுடைய அடிப்படையில் அடிஷ்னலாக டிபார்ட்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன் அவங்க சேர்த்துக்கலாம். இதுக்கு விரோதமாக அது இருக்காது. இதனுடைய அடிப்படையில் கொஞ்சம் டீவியேஷன் இருக்கலாம், அவங்க தேவைக்கு தக்க மாற்றிக்கலாம். அதை அவங்க ஃபைனான்ஷியல் அட்வைசர்கிட்ட அப்ரூவல் வாங்கிட்டு where required it will go to ministry of finance அந்த மாதிரி வாங்கிட்டு அவங்க டிபார்ட்மெண்ட் கைட்லைன்ஸ் இஷ்யூ பண்ணுவாங்க. டிபார்ட்மெண்ட் ஸ்பேஸ் அவங்கவுங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு யூனிக்காக இருக்கும் தேவைகள், அது தக்க அடிஷ்னலாக அவங்க ஜிஎஃப்ஆருக்கு மேலே இன்னொரு இன்ஸ்ட்ரக்ஷன் போட்டுக்கலாம். பட் ரெண்டும் ஒன்றுக்கு ஒன்று பகை, அதாவது விரோதமாக இருக்காது. இதனுடைய ஜிஎஃப்ஆருடைய அடிப்படையில் அவங்களுடைய டிபார்ட்மெண்ட் இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். ப்ளஸ் கொஞ்சம் அடிஷ்னலாக சில பாயிண்ட்ஸுகள் இருக்கலாம், சில இதில் தேவையில்லாத விட்டுட்டு போகலாம். பட் மெயின் ட்ரஸ்ட் வந்து மாறாது, அடிப்படை கான்செப்ட் மாறாது, அடிப்படை ரூல் மாறாது. அந்த மாதிரி அவங்க பண்ணிக்கலாம், அதை வச்சு செய்யணும். இப்போ டெஃபினேஷன் ஆஃப் குட்ஸ். குட்ஸ்னால் என்ன? குட்ஸ்னால் எல்லா பொருளும் எதை தவிர்த்துன்னு சொன்னால் புக்ஸு, பப்ளிகேஷன், பீரியாடிக்கல்ஸ், அதை குட்ஸில் வராது இந்த ரூல் படி. அது ஏங்கிறத சொல்கிறேன், இப்போ சொல்கிறேன். மற்றபடி பொருள் கண்ணுக்கு தெரிகிற பொருள், நம்ம ஃபிசிக்கலாக நம்ம தூக்கி எடுக்கிற மாதிரி அந்த பொருளை சரி, இல்லை கண்ணுக்கு தெரியாத பொருளும் இன்டான்ஜிபிள், அதெல்லாம் என்னன்னு பார்ப்போம். அதோட சர்வீஸ் தனியாக இருக்குது, அதில் இது வராது. சில சர்வீஸ் இந்த குட்ஸோடு சேர்ந்து வர்றதும் சேர்ந்து வராது, எல்லாம் என்னன்னு பார்ப்போம். இந்த டேர்ம்ஸ் குட்ஸுனால் இந்த ரூல் படி ஆர்டிகல்ஸ் என்ன பொருள்னு சொல்லி பொருட்கள், மெட்டீரியல், மெட்டீரியலும் பொருள் தான் நமக்கு வந்து. கமாடிட்டி, லைஃப் ஸ்டாக், இப்போ போலீஸ் டிபார்ட்மெண்ட்டில் குதிரை வளர்ப்பாங்க, லைஃப் ஸ்டாக், அது வாங்கலாம் அவங்க. அந்த மாதிரி அதுக்கு உள்ள தீவனங்கள் வாங்குறது வந்து ஃபுட் கிரைன், அது வாங்கிக்கலாம். ஃபர்னிச்சர், ஃபிக்சர்ஸ், ஃபர்னிச்சர் டேபிள் சேர், ஃபிக்சர்ஸ்னால் செட்டாக செட் பண்ணி முதல்ல ஃபிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறது. ஸோ அதுகள். ரா மெட்டீரியல் மூலப்பொருள், spares spare part, instruments, machinery, equipment, industrial plant, vehicles வண்டிகள் என்ன வேணாலும் சரி, ஏர்கிராஃப்ட் விமானம், மிலிட்ரி ஏர்ஃபோர்ஸில் வாங்குவாங்க, மற்ற டிபார்ட்மெண்ட்லேயும் வாங்கலாம் தேவைக்கு தக்க. ஏர்கிராஃப்ட், ஷிப்பு கப்பல், மிஷ் மெடிசன் மருந்துகள், ரயில்வே ரோலிங் ஸ்டாக் ரயில்வேல வாங்குகிற ஸ்டாக்ஸு, அசம்பிளிஸ் சின்ன சின்ன பொருளை வாங்கி ஒரு பொருளாக செய்கிறது. இப்போ கம்ப்யூட்டரே வந்து அசம்பிளி சிஸ்டம்லாம் இருக்குது, தனித்தனியாக ஒன்று ஒன்றா சிபியூ தனியாக வாங்கி அதில் ஒரு சிபியூவில் வந்து மெமரி தனியாக, ஹார்ட் டிஸ்க்கு தனியாக, அந்த மாதிரி எல்லா மெட்டீரியல்லாம் வாங்கி செஞ்சு செய்கிற மாதிரி அந்த மாதிரி அசம்பிளி, சப் அசம்பிளி, அசம்பிளிலே சின்ன சின்ன பொருள் அது. அக்சசரிஸ், இப்போது கார் வாங்கினீங்கன்னா அதனுடைய கவர் எல்லாம் அக்சசரிஸில் வரும். எக்ஸ்ட்ரா பிரேக் கண்ட்ரோல், கேமரா அந்த மாதிரி சொல்லலாம் அக்சசரிஸில் வரும். அந்த மாதிரி அக்சசரிஸ். அப்புறம் group of machine machineries comprising an integrated production process produce பண்ணுறது குரூப் ஆஃப் மிஷின். எதனால் எல்லா பொருளும் அந்த மாதிரி மட்டும் இல்லை, இந்த மாதிரி டேஞ்சிபிள் ஐட்டம் மட்டும் இல்லை, நான் டேஞ்சி இன்டேஞ்சிபிள் என்ன கண்ணுக்கு தெரியாது. சாஃப்ட்வேர், சாஃப்ட்வேர் நீங்கள் எதையும் பார்க்க முடியாது, அது ஒர்க் ஆகும், அது கோடு, அதே என்கிரிப்ட் பண்ணியிருப்பாங்க, இல்லைன்னா எக்ஸிக்யூட்டிவ் ஃபைலாக இருக்கும். அது நம்ம ஓப்பன் பண்ணி அது என்ன எழுதிருக்குன்னே பார்க்க முடியாது, ஜங்காக தான் இருக்கும். ஆனால் அது எல்லா வேலையும் செய்யும், நம்ம கேட்ட வேலைகள் செய்கிற மாதிரி வச்சுருப்பாங்க. ஸோ அது இன்டேஞ்சிபிள் சாஃப்ட்வேர். டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர், நீங்கள் புதுசாக ஒரு வெளிநாட்டிலேருந்து வாங்குறீங்க, இப்போ ரஃபேல் விமானம் வாங்கையில் வந்து அதனுடைய ஸ்பேர்ஸை வந்து பண்ணுறதுக்கு இங்கே லோக்கல் கண்டென்ட் இருக்கணும், லோக்கலில் வந்து அதுக்கு ப்ரொடக்ஷன் சென்டர் வைக்கணும், அதை செய்கிறதுக்கு டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர் கொடுக்கணுங்கிற மாதிரி வேணும். ஸோ அந்த டெக்னாலஜி ட்ரான்ஸ்ஃபர்லாம் வந்து இது குட்ஸில் வருது, வாங்கும், இதுக்குரிய ரேட் என்ன அப்படிங்கிறதெல்லாம் இதில் வருது. லைசன்ஸு, லைசன்ஸ் வந்து பெர்மிட். ஒரு சப்போஸ் ஒரு சாஃப்ட்வேர் வந்து ஒரு வருஷத்துக்கு யூஸ் பண்ணுறப்ப லைசன்ஸ் கொடுப்பாங்க. அந்த ஒரு வருஷத்துக்கு மட்டும் ஒர்க் ஆகும். திருப்பி வேணும்னா நம்ம ரினியூ பண்ணிக்கலாம், இல்லைன்னா அது அப்படியே அதுக்கப்புறம் யூஸ் யூஸ் பண்ண முடியாது. அந்த மாதிரி வச்சுருப்பாங்க லைசன்ஸ். பேட்டன்ஸ், பேட்டன்ஸை புது கண்டுபிடிப்புகள், அதை வந்து இன்டலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட் அதில் அந்த சட்டத்தில் வந்து பேட்டன்ட் ஆஃபீஸில் ரெஜிஸ்டர் பண்ணி வச்சாங்கன்னா கண்டுபிடிச்சவங்களும் ராயல்ட்டி கிடைக்கும். எவ்வளோ காலத்துக்காலும் அது தனியாக ரூல் இருக்குது அந்த மாதிரி. ஸோ இதுகள் இது எல்லாமே வந்து குட்ஸு தான் வாங்குறதுக்கு. ஸோ சரி, இது மட்டும் இல்லை, லைப்ரரி பொருள் கிடையாதுன்னு நான் ஏற்கனவே சொல்லிட்டேன். இந்த குட்ஸில் என்னென்ன சேருதுன்னா சர்வீசஸ் வந்து which are incidental, இந்த வாங்குறதோட சேர்ந்தது. சப்போஸ் ஒரு பொருள் வாங்குறீங்க, அந்த பொருளை வந்து டிரான்ஸ்போர்ட் பண்ணி கொண்டு வரணும். ஸோ டிரான்ஸ்போர்ட் அண்ட் காஸ்ட் சேர்த்து போடுறான், அது டெண்டரில் ஏற்றுக்கிட்டீங்க, அந்த மாதிரி இருக்குது கண்டிஷன் போடுறோன்னா அந்த டிரான்ஸ்போர்ட் சர்வீஸ் காஸ்ட் வந்து இந்த குட்ஸோடு சேர்ந்து குட்ஸ் குட்ஸுக்கு இது சேருது. வெறும் சர்வீஸ் தனியாக அதுக்கு ரூல் நம்ம போ பார்க்க போகிறோம். இப்போ வந்து இது அதில் வரும். சரி, அதை இன்சூர் பண்ணி கொண்டு வர வேண்டியிருக்கு, அந்த இன்சூரன்ஸ் காஸ்ட்டு. ஸோ இந்த மாதிரி அது ரிலேட்டட் சர்வீஸ் ரிலேட்டட் அது அது இன்ஸ்டலேஷன், கமிஷனிங், அதை வந்து இன்ஸ்டால் பண்ணுறதுக்குள்ள செலவு, ட்ரைனிங். நம்ம அந்த பொருளை வந்து அந்த ஒரு மிஷினை வருது ஆப்ரேட் பண்ணுறதுக்கு நம்ம ஆளுக்கு அவன் ட்ரைனிங் கொடுப்பான், அதுக்கு ஒரு சார்ஜ் வச்சுருப்பாங்க. அவன் ப்ராடக்டில் இது இதுக்கு பிரேக்கப் கொடுக்கல அவன் கொடுத்துருப்பான். அதெல்லாம் வந்து இந்த குட்ஸுக்கு சேரும். ஸோ இது சம்மந்தமான ரூட் ரூல்களை இனிமேல் வரப்போகிற வீடியோக்களை பார்ப்போம். அடிப்படை விதிகளை பார்த்துட்டு இனிமேல் அதுக்கடுத்து பார்ப்போம். அந்த மாதிரி பண்ணும்போது என்ன நடக்குன்னா, அப்போ குட்ஸில் இத்தனை ஐட்டங்கள் இருக்குன்னு அர்த்தம். சரி, இந்த புக்ஸ் அண்ட் பீரியாடிக்கலை ஏன் இந்த குட்ஸில் சேர்க்கலை? புக்ஸு வார இதழ், மாத இதழ், லைப்ரரிக்கு வாங்குறது, பப்ளிகேஷன்ஸ். அது வந்து நீங்கள் டெண்டர் போட்டு இப்படி வாங்க முடியாது. ஒரு பப்ளிகேஷன் இப்போ ஒரு டிபார்ட்மெண்ட்டுக்கு வந்து லைப்ரரிக்கு புக்ஸ் தேவைன்னா லைப்ரரி கமிட்டின்னு ஒன்று கான்ஸ்டியூட் பண்ணி அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையான மெஜாரிட்டி புக்கு அந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு தேவையானதாக இருக்கும். அதுபோல் ப்ளஸ் அடிஷ்னலாக என்டர்டெயின் புக்கு ஒன்று ரெண்டு வாங்கலாம். அது வாங்கவே கூடாதுலாம் ஒன்றும் கிடையாது. ஏன்னா எம்ப்ளாயீஸ்களுக்கு வந்து தட் ஒரு ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கும் ப்ரொவிஷன்லாம் வைக்கிறாங்க. எல்டிசிலாம் நம்ம போகிறோம்ல அந்த மாதிரி. ஸோ அதிகமாக அந்த டிபார்ட்மெண்ட் தேவையான புக் வாங்குறது வந்து இந்த committee, library committee experts, technical எக்ஸ்பர்ட்ஸ்லாம் இருந்து பண்ணுறாங்க. அதை வச்சு அந்த புக்ஸுகளை வாங்குறது யா எந்த பப்ளிகேஷன் அதை ரிலீஸ் பண்ணுறோன்னா அவனுக்கு நேரவே எழுதி நாங்கள் இத்தனை புக் வாங்குறோம், டிஸ்கவுண்ட் எவ்வளோ கொடுக்குறோன்னு கேட்டு அந்த மாதிரி பண்ணுறது. அவன் அந்த மாதிரி புக்ஸ் மார்க்கெட்டில் இப்போ பீரியாடிக்கல்ஸ், நியூஸ் பேப்பரு இல்லை வார இதழ்னா அது ஒரு மாதத்துக்கு இவ்வளோன்னு சொன்னால் மொத்தமாக நாங்கள் ஒரு ஒரு வருஷம் வாங்குகிறோம், எவ்வளோ டிஸ்கவுண்ட் கொடுக்குறோம், அஞ்சு பர்சன்ட் பத்து பர்சன்ட் சரின்னு சொல்லி. ஸோ இது அப்படி போயிடும். இது நார்மலாக டெண்டர் போட்டு வாங்குற மாதிரி இதில் வராது. அதனால தான் இந்த பொருட்கள் மற்ற எல்லா ரூலுக்கும் இது பொருந்தாதுங்கிறதுனால இந்த புக்ஸு, பீரியாடிக்கல்ஸ் அண்ட் பப்ளிகேஷன்ஸ் வந்து இந்த ரூலில் பொருந்தாது. அதனால் அது இந்த குட்ஸில் அது வராதுங்கிற மாதிரி அவங்க போட்டிருக்க காரணம் அதுதான். நீங்கள் லைப்ரரி கமிட்டி போட்டு நேரடியாக பப்ளிஷர்னா அவன்கிட்டே வாங்கிக்கலாம். நீங்கள் அதுக்கு ஒரு கொட்டேஷன் போட்டு இதுக்கு போட்டி பப்ளிஷர் இருக்காங்களா, ஏன்னா நீங்கள் கண்டென்ட் வந்து யார்கிட்ட வாங்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுதான் இருக்கும். அதே விஷயத்தை வேறு யாராவது வச்சுருக்கிறாங்கன்னா அடிஷ்னலாக வாங்கினா வாங்கலாம், இல்லை இது சீப்பராக இருக்குங்கிறத காட்டிலும் கண்டென்ட் இருக்கான்னு வாங்கணும். லைப்ரரி கமிட்டி அதை பார்க்கும், பார்த்துட்டு முடிவு பண்ணுவாங்க. அதனால் இது மற்ற பொருள்களுக்கு இதுக்கும் பொருந்தாதுங்கிறனால இந்த புக்ஸ் பீரியாடிக்கல்ஸ் அண்ட் பப்ளிகேஷன் வந்து இந்த பர்ச்சேஸ் ப்ரொசீஜரில் உள்ள குட்ஸுகளுக்கு அது வராது. லைப்ரரிக்கு தனியாக நான் அந்த லைப்ரரி கமிட்டி சொன்னால் அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அதை பற்றி டீட்டெயிலாக வீடியோ அடுத்த வாரத்தில் நான் பண்ணுறேன். நன்றி.